அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு kutty vlog தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மிட் டைமில் ஜூஸ் குடிக்கும் போது எடுத்த விலாகு. எப்போவுமே வந்து ஜூஸ் போட்டு கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் இருக்குது. அன்றைக்கி வந்து சாத்துக்குடி ஜூஸ் தான் போட்டிருந்தேன். நான் கொஞ்சம் குடிச்சிட்டு பாப்பாவுக்குமே கொஞ்சம் கொடுத்துருந்தேன். அவங்க அதுதான் குடிச்சிட்ருக்காங்க. என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்டால் ஜூஸ் குடிக்கிறாங்களாம், அதை சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் குடித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தா கிச்சன் இப்படி தான் இருக்குது. எதுவுமே க்ளீன் பண்ணல. பாத்திரம் வந்து வாஷ் பண்ணதும் எடுத்து வைக்கல, வாஷும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அரிசி மட்டும் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா அது ஊறி வந்துருச்சுன்னா நம்ம இந்த வேலை முடிகிறதுக்குள்ளே சாப்பாடுமே வெந்துடும் அப்படின்னு சொல்லி அரிசி மட்டும் முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதே மாதிரி சாப்பாடுமே வடித்து எடுத்துட்டேன். குழம்புக்கு வெங்காய தக்காளி இந்த தேங்காய் எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். சைடில் பாத்திரமும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ண பாத்திரத்தையும் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சாப்பாடு வெந்துருச்சு. அன்றைக்கி வந்து என்ன குழம்பு செஞ்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை குழம்பு தான் செஞ்சுருந்தேன், தேங்காய் அரைச்சி ஊற்றி. இது வந்து ஈஸியான ரெசிபி தான். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், இதுதான் வந்து மசாலா. இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா முட்டை குழம்பு ரெடி. அந்த குழம்பு சமையல் வேலை நடந்துகிட்ருக்கும் போது பாப்பாவையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன். அவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, அந்த கேப்பில் போய் நம்மளும் வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டேன். அன்றைக்கி வந்து லன்ச் மெனு வந்து ஒயிட் ரைஸ், எக் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அகைன் இருந்த பாத்திரத்தையும் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து வீடு மாப் போடுற வேலை இருந்துச்சு, அதையுமே மாப் போட்டு முடிச்சிட்டேன். ஈவினிங் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பூவையுமே கட்டி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கான விலாக் வந்து ரொம்ப kutty vlog தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். உங்களோட தாட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், பாய்.